என் அன்புக்குரியவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்று ஒரு வாக்குத்தத்த வசனத்தோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம்முடைய வாக்குத்தத்த வசனமாக யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிப்போம். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இங்கே நாம் வாசிக்கிறோம், என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று தெய்வம் நம்மை பார்த்து சொல்லுகிறார். நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்து நமக்கு நாம் கேட்கிறவைகளை, நாம் தேவனிடத்தில் எவைகளை கேட்போமோ அவைகளை அவர் நமக்கு தர வல்லவராயிருக்கிறார், நல்லவராயிருக்கிறார், போதுமானவருமாயிருக்கிறார். நாம் ஜெபத்தில் எவைகளை கேட்போமோ அவைகளை அவர் நமக்கு தர வல்லவராயிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் இருந்து தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வதாய் காணப்பட வேண்டும். தேவ சமூகத்தில் இருந்து நாம் கேட்கிறவைகளை நான் செய்வேன் என்று தேவன் சொல்லுகிறார். இயேசுவின் நாமத்தினால் எல்லாவற்றையும் நமக்கு செய்ய, எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள நமக்கு அதிகாரம் உண்டு. ஆனபடினாலும் இந்த நாளிலே நாம் தேவ சமூகத்தில் இருந்து கேட்கிறதான ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் நமக்கு நிறைவாய் தருவார். ஒவ்வொரு காரியத்தையும் அவர் நமக்கு ஆசீர்வதித்து நம்மை காக்க அவர் வல்லவராயிருக்கிறார். நாம் எப்போதும் அவரை நோக்கி பார்த்து ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கு அவர் செவி கொடுத்து நமக்கு விடுதலை தர வல்லவராயிருக்கிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்னாரே, நமக்கு இருக்கிறதான உபத்திரவங்கள், கஷ்டங்கள், பாடுகள் மத்தியில் நாம் எப்போதும் அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களாய், அவரை நோக்கி பார்க்கிறவர்களாய் இருப்போம் என்றால் நிச்சயமாகவே நம்முடைய ஜெபத்தை கேட்டு நாம் என்ன கேட்கிறோமோ அவை நமக்கு தர வல்லவராக இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் நாம் தேவ சமூகத்தில் இருந்து கேட்டு பெற்றுக்கொள்வோமாக. அன்பும் இரக்கம் நிறைந்த நேசரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி காத்துக்கொள்வீராக. எவ்விதத்திலும் நாங்கள் வெட்கப்பட்டு போகக்கூடாது. அன்பின் நேசரையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம், உம்மையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் அப்பா. இந்த காலை வேளையிலே வியாதியோடு பலவீனத்தோடு காணப்படுதான ஒவ்வொருவரையும் உம்முடைய நாமத்தினால் கர்த்தாவே, உம்முடைய நாமத்தினால், உம்முடைய நாமத்தினால் உம்மிடத்தில் வந்திருக்கிறேன் அப்பா. அவர்களை நீர் குணமாக்கினதுக்காய் ஸ்தோத்திரம். அவர்களை நீர் பலப்படுத்தினதுக்காய் துதிக்கிறேன். சர்வ வல்லவருடைய கரத்தில் ஒப்பிடுகிறேன். காத்து வழி நடத்துகிற தேவாதி தேவனுடைய கரத்தில் ஒப்பிடுகிறேன். மகத்துவமான காரியத்தை செய்கிற மாறாதவரே, உம்மையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். பிரகாசம் அடைந்தோம் அப்பா. நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தர் மகத்துவமான காரியத்தை செய்ததுக்காய் துதிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்ததுக்காய் துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு குடும்பம் குடும்பமாய் ஆசீர்வதிப்பீராக. தேவைக்காக தேவ சமூகத்திலிருந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய தேவ பிள்ளைகளுடைய தேவைகளை கர்த்தர் தந்து அப்பா நீ நடத்தினதுக்காய் ஸ்தோத்திரம். ஆமென்.
நான் செய்வேன், அதை நான் செய்வேன் என்று சொன்னீர் அப்பா. நீ செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise Lord. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.